நீச்ச கிரகம் யோகத்தை தருமா? நீச்ச கிரகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தால் நீச்ச பங்கமாகி 100% யோகத்தை தரும்னு பார்த்துடலாங்க. இயற்கை சுபர்களாக இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரனோட பார்வையில் ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த கிரகத்தை நீச்சம்னு எடுத்துக்கூடாது. தன்னுடைய இழந்த வலுவை சுபகிரகங்கள் கொடுக்கக்கூடிய பார்வைகள் மூலியமா அந்த கிரகம் மீட்டெடுத்துக்கும். அப்போது குரு பார்வை, குரு இணைவு, சுக்கிரன் பார்வை, சுக்கிரன் இணைவு, தனித்த புதனுடைய பார்வை, வளர்பிறை சந்திரனோட பார்வையில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் அது நீச்சம்னு எடுத்துக்கூடாது. ஆனால் அந்த குரு சுக்கிரன்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 டிகிரியாச்சும் தள்ளி இருக்கணும் இணைவுங்கிற பேரில். அதற்கு அடுத்தபடியாக நீச்சமான கிரகம் எங்கே இருக்குதோ அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர கேந்திரத்தில் இருந்தாலும் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. சந்திர கேந்திரம்னா என்ன அப்படின்னா, சந்திரனை பொறுத்த வரைக்கும் பங்கம் இல்லாமல், பழுது இல்லாமல், பாவ கிரகத்தோட தொடர்போ சேர்க்கையோ இல்லாமல் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்த தொட்டு 1ஆம் நம்பர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த 1, 4, 7, 10 கிளாக் வைஸில் எண்ணி பார்க்கும் பொழுது 1ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் அது நீச்சம்னு எடுத்துக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக நீச்சமான கிரகம் எந்த வீட்டில் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்துடைய அந்த வீட்டுடைய அதிபதி ஆட்சியாக இருந்தாலோ, உச்சமாக இருந்தாலோ, நட்பு வீட்டில் ஸ்தான பலத்தோடு இருந்தாலோ நீச்சம்னு எடுத்துக்கூடாது. அது பரிவர்த்தனையாக இருந்தால் இழந்த தன்னுடைய பலத்தை மீட்டெடுத்துட்டாருன்னு அர்த்தம். அந்த வீட்டுடைய அதிபதி பரிவர்த்தனை ஆகியிருக்கும் பொழுது இழந்த வலுவை மீட்டெடுத்து ஆட்சியாக இருக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகமாக அந்த கிரகம், நீச்சமான கிரகம் செயல்படும் தன்னோட திசையில். அதற்கு அடுத்தபடியாக சந்திர கேந்திரத்திலையும் அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்கிறாருன்னா நீச்சபங்க ராஜயோகமாக செயல்படும். பூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய பௌர்ணமி யோகத்தில் சந்திர அதியோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா இந்த சந்திரனுடைய கதிர்வீச்சுங்கிறது பார்வைங்கிறது 7ஆம் பாவத்துக்கு மட்டும் விழுகாது. சந்திரனுடைய கதிர்வீச்சு 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவத்துக்கு அந்த கதிர்வீச்சுகள் சிதறலாக விழுகிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர அதியோகத்தில் 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் அது நீச்சம்னு எடுத்துக்கூடாது. நீச்ச பங்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் தன்னோட தசை நடத்தும் போது யோகத்தை கொடுக்கறத நீங்கள் பார்க்க முடியும்.